உணர்வு வெளிப்படுகிறது. அந்த அருள் உணர்வை கண்டுகொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த ஜீவ கருணையே முதல் சாதனமாக கொண்டு தர்மசாலையை நமக்கு ஆரம்பித்து காட்டி, இதிலே ஏழைகள் கடவுளாக வருவார்கள், அவர்களுக்கு வந்து கூழ் வார்த்து அவர்களுடைய பசியை நீக்கி கடவுள் வழிபாடு பண்ணு என்பது தர்மசாலையினுடைய ஒரு கோட்பாடு. சாப்பாடு போட்டுட்டு இலை எடுத்துட்டு போய் அப்படி போடு என்றதல்ல. அந்த காலத்திலே அதிதி தேவா நமக என்ற ஒரு சொல் சொல்லப்பட்டது. இந்த காலத்துல எல்லாம் நாகரிகம் வந்துருச்சு. நாகரிகம் வந்ததுனால அந்த அதிதி தேவா என்ற வார்த்தைக்கே அர்த்தமே தெரியாம போயிடுது. ஏன் அந்த காலத்துல அதையே சொன்னார்களே, Vallalar சொன்ன இதே உண்மையை. ஆனால் யாருமே அதை புரிந்து கொள்ளலையே. அந்த காலத்துல எப்படி என்றால், ஒரு குடும்பம், பிள்ளை குட்டிகளோட ஒரு குடும்பம் இருந்தால் அவர்கள் என்ன என்றால், யாராவது இன்னைக்கு இந்த அதிதி தேவா என்றால், அதாவது கடவுள் கேட்கின்ற கடவுள் எனக்கு ஏதாவது வருவாரா என்று காத்து கொண்டிருப்பார்கள். அவர்கள் தான் உண்மையான பக்தர்கள். யாராவது ஒருத்தர் வருவாரா இன்னைக்கு அப்படின்னு என்று காத்து கொண்டே இருப்பார். அப்போது யாராவது ஒரு சாமியார் வந்து, ஐயா நான் எனக்கு உணவு வேண்டும், பசிக்கிறது என்று கேட்டால், அவரை வந்து ஒரு செம்புல தண்ணி கொண்டு போய் கொடுத்து வெளியே கால் கையெல்லாம் கழுவ வைத்து அப்படி வர வேண்டும் என்று ரெண்டு கைகளை கூப்பி உள்ளே வாருங்கள் ஐயா என்றால் அதிதி தேவா, கடவுள் அந்த ரூபத்திலே வருகிறார் என்று அர்த்தம். அப்புறம் உட்கார வைத்து இலை போட்டு எல்லாரும் அவங்க சுத்தி நின்று அவர்களுக்கு உபசரணை செய்து உட்கார வைச்சார் என்றால், அப்போதுதான் அதிதி தேவா, கடவுள் கடவுள் வழிபாடாக செய்யப்படுகிற ரூபம். ஆனால் அந்த காலத்துல சுத்த சன்மார்க்கம் வழங்கப்படலை, பக்தி மார்க்கத்திலேயே இது கொடுக்கப்பட்டுத்தான் இருக்கிறது. ஆனால் நாகரிகம் வளர்ந்த காலத்திலே Vallalar இதையெல்லாம் கொண்டு வந்து சேர்த்து நமக்கு சுத்த சன்மார்க்கமாக வழங்குவதற்கு இந்த தர்ம சாலையை ஆரம்பித்து காட்டி, இதிலே நீ தேக விளக்கத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். தேகம் நம்முடையது, நமக்காக ஆண்டவராலே கொடுக்கப்பட்டது. தொண்ணூத்தாறு தத்துவங்கள் உள்ளே இருக்கின்றன. அப்போ தேக விளக்கம் எதனாலே வரும் என்றால் கருணையினாலே, இரக்கத்தினாலே வரும். வேற எதுனாலேயும் தேக விளக்கம் வராது. நீ சோப்பு போட்டு தேய்ச்சா தேகம் விளங்கிருமா? அல்லது எண்ணெய் தேய்ச்சி குளிச்சா தேகம் வந்து பளபளன்னு ஆகுமா? தேக விளக்கம் என்பது ஜீவன். தேகத்துக்கு உள்ளீடாக இருக்கக்கூடிய ஜீவன் தான் தேக விளக்கத்துக்கு காரணமாக இருக்கிறது. அந்த ஜீவனுக்கு ஜீவனாக இருக்கக்கூடியது அல்லது உயிருக்கு உயிராக இருக்கக்கூடியது தலைநடு விளங்கக்கூடிய ஆன்மா, கடவுள் இருக்கின்ற இடம் திருச்சிற்றம்பலம். இதுல என்னத்தை நாம் தெரிஞ்சு கொள்ள வேண்டும் என்றால், தர்மசாலையிலே ஒரு சுத்த சன்மார்க்கி பெறக்கூடிய அனுபவங்கள் முக்கியம். ஒரு சுத்த சன்மார்க்கி Vallalar பேர்ல பக்தி கொண்டவனாக இருந்தால், நான் ஒரு ஜீவ தேகம் கொண்ட ஒரு கடவுளுக்கு உணவு போடுவதனாலே என்னிடத்திலே இருக்கக்கூடிய மாற்றம் என்ன என்று நீ வந்து சத்விச்சாரம் செய்தால் நம்முடைய தேகத்திலே இருக்கக்கூடிய விளக்கம் வந்து நமக்கு தெரியும். நோய் நொடிகள் கூட அகலும். அப்படி நாம் கடவுள் வழிபாடு, ஜீவ தேகங்களே கடவுள் வழிபாடு என்று சொன்னதனுடைய அர்த்தம், கடவுளுக்கு ஒரு கடவுள் வந்து வழிபாடு பண்ணும்போது அந்த வழிபாடு பண்ணக்கூடிய அந்த கடவுளினுடைய வினை தீரும், நோய் தீரும், மற்றது உலக முகப்பட்ட அந்த மாயையெல்லாம் அகலும்.
அப்படி அகல்வதனுடைய அத்தாட்சி எது என்றால் இவனுக்கு அருள் உணர்வு தோன்ற ஆரம்பிக்கும். அருள் உணர்வு தோன்றதுனால் என்ற அருள் உணர்வு தோன்றிற்று என்று வைத்துக் கொள்வோம். அருள் உணர்வு உன்னிடத்துல தோன்றிற்று என்பதற்கு என்ன அத்தாட்சி என்றால் அதற்கு ஒரு அத்தாட்சி இருக்கிறது. என்ன அத்தாட்சி? உனக்கு சிதாகாச உணர்ச்சி தோன்றும். சித்த ஆகாசம், இங்க இருக்கக்கூடிய சித்த ஆகாசம், அது புருவ மத்தியிலே இருந்து உள்ளே போகணும் சிதாகாசம். அப்போ சிதாகாச உணர்ச்சி உன்னிடத்திலே தோன்றும். இதற்காகத்தான் முதல் முதலாக தர்மசாலையை ஆரம்பி. சிதாகாச உணர்ச்சி தோன்றலைன்னா நீ வந்து ஆயிரம் மைல் கிலோமீட்டர் இருக்கக்கூடிய ஒரு வெட்ட வெளியில கடவுள் நட்ட நடுவாக இருக்கிறார் என்று ஒரு சத்விச்சாரத்தை கொண்டு அவரை எங்கே கொண்டு போய் பிடிப்ப? இல்லை. ஆண்டவர் விளங்கக்கூடிய எல்லை சிதாகாசம், அது நமக்கு சொந்தமான இடம். அதனாலே முதலிலே இதுதான் நம்முடைய இடம் என்ற உணர்ச்சி உனக்கு வர வேண்டும். அந்த உணர்ச்சியை பெறக்கூடிய இடம் எது என்றால் புருவமத்தி. அதனால தான் Vallalar வந்து ஜீவகாருண்யம் பண்ணிக்கொண்டே சதா மனத்தை புருவ மத்தியிலே வைத்து பழகுங்கள் என்று சொன்னதனுடைய ரகசியம். ராஜாராமையா நல்லா பார்த்துக்க கேட்டுக்காங்க. ஏன்னா சும்மா சும்மா ஜீவகாருண்யம்ங்கிறது இல்லை. ஜீவகாருண்யத்துல பெரும்பகுதி சன்மார்க்கம் அடங்கி இருக்கிறது. பெரும்பகுதி சன்மார்க்கம். தவத்தையே சுத்த சன்மார்க்க தவமே ஆரம்பிக்கப்படுகின்ற அந்த நிலை, அப்படிப்பட்ட ஒரு நிலையை காட்டி கொடுக்கக்கூடியது தர்மசாலை. தர்மசாலைக்கு போனா கூழ் வார்த்தால் என்ன, சாமி கூட சொல்லுவாங்க முதல்ல பெரிய நிறைய பெரிய காய்கறிகளோட சாப்பாடு போடணுங்கிறதெல்லாம் ஒண்ணும் இல்லை. அதை கடவுள் வழிபாடாக நினைத்து நீ வெறும் கூழ் வார்த்தால் கூட போதும். கடவுள் வழிபாடாக நினைத்தால்தான் அந்த கடவுளுடைய முகத்தை பார்த்து கும்பிட்டு கொண்டு அதிதி தேவா நமக என்று கும்பிடணும். அது சுத்த சன்மார்க்கத்துல ஜீவ தேகம் தாங்கிய கடவுளே நமஸ்கரிக்கின்றேன் என்று தமிழ்ல சொல்லணும். அப்படி சொல்லி போடுற அளவுக்கு பக்குவம் யாருக்கு இருக்கிறது? ஜீவ தேகம் தாங்கிய கடவுளே நமஸ்கரிக்கின்றேன், நீங்கள் வேண்டுகிற அளவுக்கு திருப்தியோடு இந்த அடியேன் போடுகின்ற அன்னத்தை நீங்கள் ஏற்க வேண்டும் என்று வேண்டி வேண்டி போடணும். அப்படி வேண்டி போடும்போது இவனிடத்தில் இருக்கக்கூடிய மாற்றங்கள் எல்லாம் தேக விளக்கம் ஏற்படும். கர்ம வினைகளிலே இருந்து இவன் தடுக்கப்படுகிறான். நோய் நொடிகளிலிருந்து அகற்றப்படுகிறான். மனமானது மாயையிலிருந்து நீக்கப்படுகிறது. இவ்வளவு விளக்கமும் ஏற்படும் போது அருள் உணர்வு ஏற்படுகிறது. அந்த அருள் உணர்வு வந்து சிதாகாச உணர்ச்சி, சித்தாகாசத்தை சுட்டி காட்டுகிறது. அந்த காலத்துல ஞான மார்க்கத்துல சித்த மார்க்கத்துல வாசியும் ஊசியும் பேசும் வகையினான் வாசையும் ஊசியும் பேசி பயனில்லை, ஆசை அருமின் ஈசன் இருக்கும் இடம் எளிதாகுமே என்று சொன்னார்கள். நீ இந்த உலகத்துல இருக்கக்கூடிய ஆசையை அறுத்தா போதும், நீ போய் அந்த வாசி மூசி நான் இப்படி ஏத்துறேன் அப்படி ஏத்துறேன் இதுல எல்லாம் உன்னால அந்த இடத்தை கண்டுபிடிக்க முடியாது. ஏனென்றால் ஆண்டவர் உள்ளே இருக்கிறார். அவராக தயவு செய்து உள் தாப்பாளை நீக்கி நம்மை உடன் கொண்டால் என்று அவரை காண முடியாது. அவராக நம்மை அழைத்து கொண்டால் ஒழிய நம்மால அவரை தேடி கண்டுபிடிக்க முடியாது. ஏனென்றால் அவர் எல்லாமாக இருக்கக்கூடியவர்.
அதனால தான் நாம் வந்து தயவு வழிபாடு, ஜீவ தேகங்கள் கடவுளது ஆலயம் என்கின்ற ஒன்றை கொண்டு நாம் வழிபாடு செய்வதையே பெருசாக நினைக்கணும். அப்படி நினைத்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தர்மசாலை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்போ தர்மசாலையிலே மனிதன் அடையக்கூடிய முக்கியமான அனுபவங்கள் எது என்றால் இன்னொரு தடவை மனசுல ஏத்திக்கங்க. முதல் முதல்ல தேக விளக்கம் அடைகிறான். எப்படி அடைகிறான்? கடவுளாக நினைத்து இவன் உபசாரம் செய்கின்ற போது, மனிதனாக நினைத்து இல்லது கேவலமான ஒரு பிச்சைக்காரன் என்று நினைத்து செய்தால் அது வராது. அவன் கடவுள். வாழ்வினிலே நம்மை நாடி வருகின்ற மனிதர் மதித்தற்கு உரியர் என்றும் அல்லர் என்றும் நினைந்து பாழ்வினையால் பழங்கனொன்றும் செய்துவிடேல் பரிந்து பதியவரே பகல் வேஷம் பூண்ட ஊழ் கவிந்த விந்தைதனை தயவால் உபசரித்து உவகை தருவாயேல் சூழ் விளைகள் சூழாது சொல்லரிய சுகம் சூழ வாழ்ந்திடலாம் சொர்ணமொழி தோழி என்பது நமது சாமிகளுடைய மகா உபதேசம். ஆனா ஒரு வாயளவுல, மனத்தளவுல, உயிரளவுல அது ஒரு கடவுள் என்று எண்ணிக்கொண்டு ஆரம்பிங்க. அப்படிதான் கொஞ்சம் கொஞ்சமாக பயிர் வளர்க்கணும். அப்போ நாம் தர்மசாலையினாலே Vallalar ஏற்படுத்திய முதல் குறிக்கோள் மனிதனிலே தேக விளக்கம் ஏற்படுகிறது. தேக விளக்கத்தினாலே இவனுடைய தொண்ணூத்தாறு தத்துவங்களுடைய உண்மைகள் எல்லாம் இவனுக்கு உணர்த்தப்படுகின்றன. இந்த உடம்புல இருக்கக்கூடிய நோய் நொடிகள் அகலுகின்றன. அதற்கு மேலே மனம் தூய்மை அடைகிறது என்றால் கடவுள் வழிபாடு, மன தூய்மை அடைகிறது. அப்போ முதல் முதலாக இந்திரிய ஒழுக்கம் வந்து அங்கே சுட்டி காட்டப்படுகிறது தயவு இந்த தர்மசாலையிலே. இந்திரிய ஒழுக்கத்துக்கும் தர்மசாலைக்கும் ஒரு லிங்க் இருக்கு. லிங்க்னா தொடர்பு. அப்போ இவனிடத்துல இருக்கக்கூடிய இந்திரியங்கள் ஐந்துமே கடவுளினுடைய கருவி. அந்த கருவியை கொண்டு இன்னொரு கடவுளுக்கு இவன் வந்து வழிபாடு செய்கின்ற போது அதுதான் இந்திரிய ஒழுக்கம். சுத்த சன்மார்க்கத்துல இந்திரிய ஒழுக்கம் ஐந்து என்றால் ஐந்து கருவிகளை கொண்டு அதுல இருபத்தொன்னு கொடுக்கப்பட்டிருக்கிறது சுத்த சன்மார்க்கத்துல, அதுக்கு மேல கூட இருக்கலாம் இருபத்தாறு இந்திரிய ஒழுக்கம் இருபத்தொன்னு. ஆனாலும் வந்து இந்த ஐந்து இந்திரியங்களை கொண்டு செய்யக்கூடிய பணி கடவுள் பணி, அது தர்மசாலையிலே. அதை செய்கின்றதுனாலே இவனுக்கு தேக விளக்கம் ஏற்படுகிறது, நோய் நொடிகள் போகின்றன, வினைகள் தடுக்கப்படுகின்றன, அறிவில் வந்து சூழ்ந்து கொண்ட மயக்கங்கள் அத்தனையும் கொஞ்சம் கொஞ்சமாக நீக்கப்படுகிறது. ஏனென்றால் இவன் கடவுள் வழிபாடு பண்ணக்கூடிய ஒரு ஆரம்ப சுத்த சன்மார்க்கி, ஆரம்ப சுத்த சன்மார்க்கி, மும்மல சகிதன். கன்மம், மாயை, ஆணவம் மூன்றும் ஒட்டுமொத்தமாக இவன் கொள்முதல் செய்து இந்த பிறவியில கொண்டு வந்திருக்கின்றவன். ஆனாலும் அருள் உணர்வு இவனை ஏற்கக்கூடிய நிலைக்கு கொண்டு வந்து விடுவதற்காகத்தான் முதல் முதலாக கருணையை முதல் சாதனமாக கொண்டு தர்மசாலையை ஆரம்பித்தார். அப்போ தர்மசாலையினாலே மனிதன் இந்திரிய ஒழுக்கம், இந்திரிய ஒழுக்கத்தினாலே நாம் கிடைக்கக்கூடியது தேக விளக்கம், தேக விளக்கத்தினாலே அருள் உணர்வு கிடைக்கப்படுகிறது, அருள் உணர்வுனாலே சிதாகாசம் சுட்டி காட்டப்படுகிறது. கடவுள் இருக்கிற இடம் இங்கேதான் என்று சுட்டி காட்டப்படுகிறது. இது தர்மசாலை.